Arakkonam கிழக்கு ஒன்றியம் சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் மற்றும் தை திருநாளை முன்னிட்டு ஆயிரம் பேருக்கு வேட்டி, சட்டை மற்றும் சேலை, பிரியாணி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் கிழக்கு ஒன்றியம் திமுக சார்பில் செயல் வீரர்கள் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் வேட்பாளர்களாக நிற்கப் போகிறது தமிழக முதல்வர் கழக தலைவர் தளபதியார் என்பதை மனதில் வைத்துக் கொண்டு கட்சி தொண்டர்கள் நமது கழக தலைவர் தளபதியை போல் இரவு பகல் பார்க்காமல் அயராது உழைக்க வேண்டும் மற்றும் வருகின்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை அபார வெற்றி பெற செய்வோம் என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் ஒன்றிய செயலாளர் R Tamilselvan B S C ex M L A தலைமை வகித்தார். வி என் உலகநாதன் எம் ஏ ஒன்றிய அவைத் தலைவர் வரவேற்றார். எஸ் நாகராஜன் தக்கோலம் பேரூர் செயலாளர், பி திருமலை ஒன்றிய துணை செயலாளர், சசிகலா பிரபாகரன் ஒன்றிய துணை செயலாளர், ப பழனி ஒன்றிய துணை செயலாளர், எஸ் சாம்சன் மாவட்ட பிரதிநிதி, பி பிரபாகரன் மாவட்ட பிரதிநிதி, ஆர் ரகு மாவட்ட பிரதிநிதி, எஸ் சண்முகம் மாவட்ட பிரதிநிதி, கே அன்புமணி ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாண்புமிகு ஆர் காந்தி ராணிப்பேட்டை மாவட்ட கழக செயலாளர், கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர், முனைவர் எஸ் ஜெகத் ரட்சகன் அரக்கோணம் நாடாளுமன்ற உறுப்பினர், ஆர் வினோத் காந்தி மாநில சுற்றுச்சூழல் அணி துணை செயலாளர், J L Eswarappan B E M L A மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், சூர்யா வெற்றி கொண்டான் கழக சட்டத்துறை இணை செயலாளர் மற்றும் அரக்கோணம் சட்டமன்ற தொகுதி மேற்பார்வையாளர், ஏ கே சுந்தரமூர்த்தி மாவட்ட அவைத்தலைவர், மு கண்ணையன் பிஎஸ்சி பிஎல் தலைமை செயற்குழு உறுப்பினர், கே குமுதா குமார் மாவட்ட துணை செயலாளர், பி எல் ஜோதி நகர செயலாளர், எஸ் நிர்மலா சவுந்தர் ஒன்றிய குழு பெருந்தலைவர், வி வீரா என்கின்ற புருஷோத்தமன் ஒன்றிய குழு துணை பெருந்தலைவர், கோமலா ஜெயகாந்தன் தக்கோலம் பேரு துணைத் தலைவர், வி சி முனுசாமி மாவட்ட சுற்றுச்சூழல் அணி தலைவர், சி ரகு ஒன்றிய சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர், டி ஏசு மாநில ஆதி திராவிட நலக்குழு துணை அமைப்பாளர், டி அந்தோணி ஒன்றிய கலை இலக்கிய அணி துணை அமைப்பாளர், டி பாலசுந்தர் அவைத் தலைவர், எஸ் முகமது காசி மாவட்ட பிரதிநிதி, எஸ் சுரேஷ் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். மேலும் நிகழ்ச்சியில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாளை முன்னிட்டு அனைத்து மகளிர் அணி மற்றும் கிளை கழக செயலாளர்கள் மற்றும் பிஎல்ஏ டு பிஎல்சி என ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். அனைவருக்கும் ஒன்றிய செயலாளர் தமிழ்ச்செல்வன் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சி உடன் பிறப்புகளுக்கு பிரியாணி பொட்டலங்கள் மற்றும் வேட்டி, சட்டை, சேலை என அனைத்தும் வழங்கப்பட்டது. மற்றும் நன்றி உரை எஸ் லட்சுமிகாந்தன் டிஎம்இ ஒன்றிய துணை செயலாளர்.
Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle. Audio Jungle.